ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ உங்களுக்கு இந்த கழுத்து பீஸ் வச்சு எப்படி தைக்கிறதுங்கிறத உங்களை காண்பிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, நம்ம தைச்ச ப்ளவுஸை அப்படி வைக்கணும். வச்சுட்டு அதில் வந்து கழுத்து நம்ம அளவு ப்ளவுஸை எடுத்து கழுத்தை நம்ம கட் பண்ணி வச்சுருப்போம் கரெக்டாக. ஆனாலும் நிறைய பேருக்கு வந்து கூடுதல் குறவு டவுட்டு வரும். அதனால அந்த டவுட்டை தீர்க்கிறதுக்காக என்ன பண்ணணும்னா, அந்த ப்ளவுஸோட கழுத்தையும் இந்த கழுத்தையும் நம்ம வளைச்சி மார்க் பண்ணி பார்க்கணும். மார்க் பண்ணும்போது அதில் எவ்வளோ வருதோ இதில் தான் நம்ம செய்யணும், கழுத்து பீஸ் வச்சு தைக்கணும். அப்புறமா பேக் சைடு செக் பண்ணுறது எதுன்னா, நம்ம அளவெடுத்து கட் பண்ணியிருக்கோம்னா அந்த அளவு இப்படி வச்சு பார்க்கணும். பார்த்துட்டு தான் கழுத்து பீஸ் வைக்கணும். சரியா? இப்போ நான் வச்சு தைக்கிறேன் பாருங்க. கிராஸ் பீஸ் வச்சது இதை ரெண்டாக கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு ரெண்டாக வச்சு வச்சுட்டு இந்த இதை செக் பண்ணிக்கோங்க, கழுத்து பீஸ் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத, ஓப்பன் பீஸ் கரெக்டாக இருக்காங்கிறத பார்த்துட்டு மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ ஹைட்டு ரெண்டும் இவ்வளோ ஹைட்டு வந்தால் தான் சரியாக வரும். அப்போ இப்படி மார்க் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு தைக்கணும். பீஸ் வைக்கும்போது இப்படி வைக்கணும். வச்சுட்டு தையல் வந்து அரை இன்ச்சில் போடுங்க. அரை இன்ச்சில் தையல் போடும்போது போடணும். அமைதியாக தைங்க, ஸ்பீடாக தைக்க வேண்டாம். கழுத்து பீஸில் பொறுமையாக பார்த்து பீஸ் அங்கேயும் இங்கே வளையாமல் நீட்டாக தைங்க. நம்ம ஒரு கஸ்டமர்கிட்ட ஒரு ட்ரெஸ் வாங்கணும்னா அந்த ட்ரெஸ் நம்ம எவ்வளோ நீட்டாக தைச்சி கொடுக்கமோ அதை பொறுத்து தான் நமக்கு அடுத்த நேரம் அந்த ட்ரெஸ் நமக்கு திருப்பி அவங்க அவங்களுக்கு தையல் பிடிச்சி நம்மளை தேடி வருவாங்க. அதனால அவங்க நிறைய ஆசைகளோடய ட்ரெஸ் எடுத்திருப்பாங்க. இந்த ட்ரெஸ் எடுத்து நம்ம எப்படி போடணும் அப்படி போடணும்னு எடுத்திருப்பாங்க. அதனால அவங்க கடைகளை கடை கடைசி வரைக்கும் நம்ம நீட்டாக தைச்சி கொடுக்கணும். தைக்கிற ட்ரெஸ்ஸு நீட்டாக தைச்சி அவங்களுக்கு கொடுத்தாதான் நமக்கு திருப்பியும் அவங்க நம்மளை தேடி வருவாங்க. இந்த டெய்லர்கிட்ட போனால் இவங்க நல்லா தைப்பாங்க, நமக்கு தேவையான ட்ரெஸ்ஸை அழகானபடி தைச்சி தருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்போடு வருவாங்க. ஆனால் தையலுங்கும்போது பெரிய கலை தாங்க. அதில் வந்து அந்த கரையே காண முடியாது தையல் கலையில்.
நம்ம என்ன பண்ணுறதுன்னா, ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு விதத்தில் தையல் கற்றுருப்பாங்க. தையல் படிக்கணும், சிலவங்க வந்து நம்ம வீட்டு கஷ்டத்துக்காக தைக்கணும்னுட்டு கற்றுருப்பாங்க. சிலவங்க வந்து கவலை மறக்கிறதுக்காக தையல் படிப்பாங்க. சிலவங்க அவங்க போடுற ட்ரெஸ்ஸு நீட்டாக இருக்கணுங்கிறதுக்காக கற்றுக்குவாங்க. ஆனால் தையல் கற்றுக்கிறது எப்படின்னா ஒரு சாதாரண துணிக்கு உருவமைக்கிறதுக்கு சமம். அதனால நம்ம என்ன பண்ணோம், அந்த ட்ரெஸ்ஸை நீட்டாக பார்த்து நமக்கு பிடிச்ச மாதிரி பண்ணணும். இப்போ ஒரு சிற்பி இருக்காங்கன்னா அந்த சிலையை செய்யும்போது அவன் கற்பனைகளோடு செய்வான். அதே போல் நம்ம ஒரு ட்ரெஸ் தைக்கும்போது நம்ம மைண்டை வந்து ஒரு நிலைப்படுத்தி இந்த ட்ரெஸ் செம்மையாக தைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும், நம்ம நீட்டாக பண்ணணும், பண்ணுற தொழில் நீட்டாக இருக்கணும்னு சொல்லி நினச்சி நம்ம பண்ணி கொடுக்கணும்னா அந்த ட்ரெஸ்ஸு போடுறவங்களுக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும், நம்ம தைச்சி முடித்தோடனே நமக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும். மேலும் நம்மளை தேடி அந்த அவங்க அந்த ட்ரெஸ் கொண்டுட்டு வருவாங்க தைக்கிறதுக்காக. செய்கிற தொழிலை பிடிச்சு செய்யுங்க. இது நல்லா இருக்குது, இந்த தொழில் எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செய்யினாதான் நமக்கு எந்த தொழிலுமே நமக்கு நிரந்தரமாக இருக்கும். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு நீட்டாக இருக்குதா? இனி இதை மடக்கி வச்சு ஹெம்மிங் போட்டுக்கணும். ஹெம்மிங் போடும்போது அந்த பீஸ் எப்படி இருக்கும் இல்லையா, நீட்டாக இருக்கா? ஆ, இப்படிதான் வரும். ம் சரி, அடுத்தபடியாக கை ஜாயின் பண்ணுறதை பார்ப்போம். கை ஜாயின் பண்ணதுக்கு முன்னாடி அந்த முன் பக்கத்தையும் ஷோல்டரையும் ரெண்டாக மடித்து வச்சுக்கோங்க. மடித்து வச்சுட்டு இந்த அக்குள் பக்கம் பீஸ் இப்போ நான் சமமாக இருக்கா? சிலவங்களுக்கு என்ன பண்ணுவோன்னா இந்த பீஸ் வந்து மேலே ஏறி கீழே தாண்டிருக்கும். அது என்னென்னா நம்ம சரி பண்ணணும்னா லைட்டாக என்ன செய்யணும்னா ரெண்டும் சமமாக பார்த்துட்டு அளவை டெஸ்ட்டு பண்ணிக்கோங்க. அளவை பார்த்துக்கிட்டு இங்கே லைட்டாக கட் பண்ணிக்கலாம். முன் பக்கம் நிறைய பேர்த்துக்கு சுருக்கம் இருக்கும். அந்த சுருக்கம் நீங்கிறதுக்கு அது என்னென்னா இவ்வளோ இது வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் புளிச்சு வெட்டிக்கோங்க. இப்போ வெ இப்போ பாருங்கள், துணி எப்படி இருக்குது, சூப்பராக இருக்குதா? இனி இது ரெண்டும் கை ஜாயின் பண்ணணும். இதே போல் இடது பக்கம் பார்த்தாச்சுன்னா வலது பக்கமும் செக் பண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கத்தையும் செக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சைடு செக் பண்ணிவிட்டு ஒரு சைடு செக் பண்ணாமல் விட்டுறாதீங்க, ரெண்டு சைடும் செக் பண்ணிக்கோங்க. சரியா? சரியா இருக்கா? இப்போ பாருங்கள், ப்ளவுஸே ஒரு நீட்டாக இருக்கும். இது என்ன பண்ணணும்னா கை மடித்து தைச்சி வச்சுருக்கோமா, அந்த கையை எடுத்து சமமாக அப்படி மடித்து வச்சுக்கோங்க. வச்சாச்சா? அடுத்த கையை எடுத்து சமமாக மடிங்க.
மடிச்சு வச்சுட்டு ஏற்கனவே நம்ம அளவு எடுத்து தான் தைச்சிருப்போம். ஆனாலும் நமக்கு வந்து கொஞ்சம் சின்ன சின்ன டெஸ்ட்டு பார்த்துக்கணும். சரியா இருக்கா சரியில்லையா, கையை இப்படி வச்சு அளந்துக்கணும். அளந்துக்கும் போது அப்போ நம்ம தையலுக்கு எவ்வளோ துணி தேவையோ இவ்வளோ நீளம் கஸ்டமருக்கு தையல் கை வேணும், தையலுக்கு இவ்வளோ கரெக்டாக இருக்குதா. அப்போ மீதி இருக்கிற சுளும்பெல்லாம் லைட்டாக கட் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் உள்ளே ஏந்தி இப்படி கட் பண்ணிட்டீங்கன்னா அந்த கையில் அந்த பகுதியில் சுருக்கம் இருக்காது. முன்பக்கம் மட்டும் கொஞ்சம் உள்ளே ஏந்தி வெட்டணும். இப்படி பேக் அக்குள் பக்கம் இப்படி தான் இருக்கணும். முன்பக்கம் கொஞ்சம் இப்படி கொஞ்சோண்டு உள்ளோடி வந்து வெட்டினீங்கன்னா இந்த அக்குள் சைடில் வந்து என்ன செய்யாது, சுருக்கம் இருக்காது. சென்டர் கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறமா ஷோல்டர் எவ்வளோ இருக்குங்கிறத செக் பண்ணணும். அளவு பார்க்க நம்ம தையல் போக பாக்கி எவ்வளோ இருக்குது ஷோல்டர் அப்படி பார்க்கணும். பார்க்கும்போது ஓகே, எங்கே கரெக்டாக நான் என்ன செய்யிருக்கேன், அரை இன்ச்சு தான் விட்டுருக்கேன். தையலுக்கு தேவையான துணி தான் விட்டுருக்கேன். அதனால எனக்கு ஜாயின் பண்ணும்போது ஈஸியாக தான். தும்பை மட்டும் லைட்டாக கட் பண்ணிவிட்டு இந்த ப்ளவுஸோட சென்டர் பகுதி கட் பண்ணி விட்டுருக்கிற சென்டர் பகுதியும் இதில் உள்ள சென்டர் பகுதியும் ஜாயின் பண்ணி வைக்கணும். வச்சுட்டு நடுப்பகுதியில் இருந்த கையோட சென்டர் பகுதியிலேருந்து தையல் போட்டுருவாங்க. கை ஜாயின் பண்ணும்போது இழுக்காதீங்க, கை வச்சுட்டு இப்படி இழுக்காதீங்க. கை வச்சு இழுக்கும்போது அந்த ப்ளவுஸ் இது ஒரு தையல் ஒரு இது இருக்காது, பார்க்கறதுக்கு நீட்டாகவும் இருக்காது, துணியும் திருங்கி வரும். நம்ம அப்படி பூ போல விட்டு அதை மெதுவாக அந்த ஸ்டிச் பண்ணணும். அதை அப்படியே வச்சு விட்டு தைச்சோம்னா நமக்கு அது நீட்டாக வரும். கரெக்டாக வந்த அப்புறமா திருப்பியும் நம்ம எப் எந்த இடத்துல ஆரம்பிச்சோமோ அந்த இடத்துல தான் வந்து முடிக்கணும். இப்போ இன்னொரு டவுட்டு, இந்த கை ஜாயின் பண்ணும்போது இங்கே ஃபஸ்ட்டு போடுற தையலுக்கு இரண்டாவது போடுற தையல் அதுக்கு வெளியே தான் வரணும், உள் பக்கமாக வரக்கூடாது, தையலுக்குள்ளாடி வரக்கூடாது. வரும்போது கையில் ஒரு விதமான சுருக்கம் வரும்.
அது பார்க்கும்போது பார்த்தீங்களா, இதில் நமக்கு வந்து சுருக்கடிக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா டாட் ஒட்டி நான் கரெக்டாக போட்டிருக்கேன். கையை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, எங்கேயாவது சுருக்கு இருக்கா? இல்லை பார்த்தீங்களா, நீட்டாக இருக்கு. தெரியுதா? கை ஜாயின் பண்ணும்போது இப்படி ஜாயின் பண்ணுங்க. இது இருக்கணும். இப்போ நான் இடது பக்கம் வச்சுருக்கேன், வலது பக்கம் இடது பக்கம் வச்சுருக்கேன். தையல் தட்டு தையல் துணி தைக்கும்போது நம்ம மைண்டில் இருக்கிற வீட்டில் உள்ள எண்ணங்கள், நம்ம பசங்க ஒரு எண்ணங்கள், ஹஸ்பண்டோட எண்ணங்கள் எல்லாத்தையும் நம்ம கொஞ்சமாக ஓரமாக ஒதுக்கி வச்சுக்கிட்டு நம்ம தையல் த தைச்சாதான் நமக்கு தையல் நீட்டாக வரும். இன்னொன்று வந்து தையல் தையல் கேட்கும்போது தையல் போடும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, கொஞ்சம் பாட்டு கேட்டுட்டு இசை பாட்டு ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச பாட்டு இல்லைனாக்கி பக்தி பாடல் எதுனாலும் நீங்கள் ஏதாவது ஒன்று கேட்டுட்டு அடிச்சிங்கன்னா உங்கள் மைண்டு வந்து டைவர்ட் ஆகாது, அடுத்த பக்கமாக திரும்ப திரும்பாது, தையலை நோக்கியே போகும். வீட்டில் யார் பேசினா நம்ம பஸ் வரும்போது இப்போ இதா அப்படி வண்டியில் வரும்போது இதா இதா எதுவுமே நினைக்க தோணாது. தையல் மட்டும்தான் மைண்டில் போகும். துணி தைக்கும் போது ஃப்ரீயாக மைண்டு, மொத்தத்தில் மைண்டு ஃப்ரீயாக இருக்கணும். அப்போ தான் அந்த தையல் நீட்டாக இருக்கும். மற்ற நேரம் நீங்கள் தைக்காதீங்க, தைச்சி இது பண்ணாதீங்க. மைண்டு ஃப்ரீயாக இல்லாத நேரம் தைக்காதீங்க. ஜாயின் பண்ணும்போது இப்படி ஷோல்டரை கரெக்டாக பிடிச்சி அந்த கை நேரம் இப்படி பிடிச்சிருங்க. பிடிச்சிட்டு இந்த கையை லைட்டாக இது பண்ணி விட்டுட்டு திருப்பி என்ன பண்ணணும்னாக்கி இங்கே வாங்க, கீழே வாங்க. கீழே வரும்போது இப்படி இருக்கா செக் பண்ணுங்க. கொஞ்சம் ஃப்ரண்ட் இந்த காத்து வைங்க, உள் பக்கமாக எடுத்து வைங்க. வச்சுட்டு நேராக தையல் போட்டுருங்க. அப்புறம் அடுத்த கை வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கலாம்.
அயன் பண்ணியிருக்கிறது எப்படி இருக்குங்களா? சரிதா, நீட்டாக இருக்குதா? அந்த நேர் நேர் சூப்பராக கிடச்சிருக்குதா? அங்கே எங்கே சரியாமல் வளையாமல் கப்பு பாருங்க, நீட்டாக இருக்குதா? கப்பு ரெண்டு பீஸு இது அயன் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணும்போது அந்த ப்ளவுஸோட நீட்னஸ் தெரியும். இப்போ தான் தச்சு முடிக்கிறது என்ன அயன் பண்ணி கஸ்டமர் கொடுக்குறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு தேவையான தகவலை கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். ஓகே, பாய்.